நிறைய பேருக்கு தூக்க மாத்திரை போட்டும் தூக்கம் வரல. இப்ப இருக்கிற பெரும்பாலான பேருக்கு ஏற்படுகிற இந்த மன அழுத்தம், மனசிதைவு, இது மாதிரியான பிரச்சனைக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் எடுக்கலாம், அதே மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடிய மூலிகைகள் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அது வெளிப்படையா நான் காமிக்கிறேன், அது என்ன செய்யணும்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதை பத்தி நான் முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலான பேருக்கு என்ன அப்படின்னு சொன்னா மன அழுத்தம், மனசிதைவு நோய் நிறைய பேருக்கு இருக்கு. இதனால பாத்தீங்கன்னா டிப்ரெஷன் அதிகமாகி பாத்தீங்கன்னாக்கா அவங்க சைக்காலஜிஸ்ட் டாக்டர் கிட்ட போறாங்க. அதாவது மனநல மருத்துவர் இல்ல சித்தா, ஆயுர்வேதா அனைத்து மருத்துவர்களையும் போய் பார்த்து அதுக்கான சிகிச்சைகள் எடுக்கிறாங்க.
ம்
ஒரு சிலர் சொல்ற வார்த்தை என்னன்னா, சிகிச்சை எடுத்தும் சரியாகல அப்படின்றாங்க.
ம்
அவங்களுக்கு ஏதாவது இந்த தூக்க இன்மைக்கு ஏதாவது மூலிகை இருக்கா? அதே மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது மூலிகைகள் இருக்கா?
ம்
அப்படி இருந்தா அது என்ன மூலிகை, அது எப்படி எல்லாம் பயன்படுத்தினா சரியாகும்?
இதுதான், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்குப்பூ இல்லைங்களா?
நண்பர்களே, இதுதான் சங்குப்பூ. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சங்குப்பூ.
ஓகே
இது பேரு சங்குப்பூ மட்டும் இல்ல, அதுக்கு நிறைய பேர்கள் இருக்கு. இதுல வெள்ளை கலர்ல இருக்கும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்லயும் வரும். இதை பத்தி தானே தகவல் நீங்க சொல்லுங்க ஐயா.
Okay right. நிறைய மருந்து கம்பெனிகள் இப்போ சித்தா ஓரியன்டான நிறைய மருந்துகள் கம்பெனிகள் இருக்குது இல்லைங்களா?
ம், ஆமா.
டாபர், அப்பெக்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட மருந்து கம்பெனிகள் இருக்குது.
ம்,
இவங்க எல்லாருமே வந்து சில மருந்துகளை வந்து போடுவாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, ஆன்டி டிப்ரெசிவ் டேப்லெட்டுக்கு, இந்த தூக்கமின்மைக்கு. இதில் சித்த வைத்தியத்தில் வந்து சித்த மருந்து, சித்த ஆயுர்வேத மருந்துகள் எது வந்தாலும் இந்த சங்குப்பூ இல்லாமல் வராது.
ஓ, மனம் அழுத்தம்னாலே இது வந்துருன்றீங்க. ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம், இதுவும் அமுக்கராவும் சேர்ந்த காம்பினேஷனில் வந்து கொடுக்குற பழக்கம் இது. இது வந்து நிரூபிக்கப்பட்ட மருந்து. அதாவது வந்து இதில் வந்து ரிசர்ச் ஸ்டடி பண்ணி இதில் வந்து உண்மையிலே வந்து ஆன்டி டிப்ரெசிவ் ஆக்ஷன் இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதனால் இது இன்காப்ஸ் ஆகட்டும், எஸ்கேஎம் ஆகட்டும், இல்லை டாபர் ஆகட்டும், அப்பெக்ஸ் ஆகட்டும், அதாவது வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கமின்மை இந்த மாதிரியான மருந்துகளில் இதை முக்கிய இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துவாங்க.
ம்,
வந்து சமூலமாகவும் சேர்த்துவாங்க, பூவாகவும் சேர்த்துவாங்க. சரிங்களா? நமக்கு நல்லா தெரியும், அமுக்கரை வந்து அஃப்ரோடிசிக், நரம்புரமாக்கி நரம்புகளை வன்மைப்படுத்தக்கூடியது. இது வந்து நரம்புல ஏற்படுற, அதாவது வந்து ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு எதனால் வருது? மூளைகள் வந்து அழுத்தத்தினால வருது.
ஆமா,
மூளை எப்படி? நரம்புகளின் தொகுப்பு தான் வந்து மூளை.
மூளை
நரம்பு செல்கள் வந்து ஒரு ஒரு கலெக்டிவாக வந்து ஒரு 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 உறுப்பாக உருவாகிருக்கிறது தான் வந்து மூளை.
மூளை
மூளை இப்போது நமக்கு அதில், ஏன்னா நமக்கு அதிகப்படியாக வந்து நல்லா அதிகமாக வந்து கரண்ட் எங்கே நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுது, அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் வந்து உற்பத்தி ஆகுதுன்னா மூளையில தான் உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பா.
இப்போ அதிகமாக யோசிக்கிறவங்க, தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க, இல்லை வந்து நமக்கு எதையாவது கொண்டு ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்களா, பதட்டம், பயம், இந்த மாதிரி ஏற்படுறது, கவலைகள், ஏதோ ஒரு சிந்தனையில் அதிகமாக யோசிச்சுட்டே இருக்காங்க இல்லைங்களா? அப்போ என்னாகும் அப்படின்னாக்கா இந்த டோபமின் செக்ரிஷன்ஸ், நியூரோ டிரான்ஸ்மிட்டர் செக்ரிஷன்ஸில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும் மூளையில்.
ம் ம்
அப்போ என்னாகும் அப்படின்னா மூளை வந்து ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், அந்த தூக்கம் இல்லாமல் ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸை வந்து சொல்லுவாங்க. இதை வந்து சிம்பிளாக சொன்னோன்னா பிரெயின் ஃபாக் அப்படின்றது சொல்லுவாங்க. பிரெயின்கள் வந்து மந்த நிலை, ஒரு ஒரு மந்த நிலையில் இருக்கிறது தான் பிரெயின் ஃபாக் அப்படின்றதாங்க. ஸோ அந்த நரம்புகளுக்கு வந்து இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாக்க அதில் நடக்கிற அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து ஏற்படுற இம்பேலன்ஸை வந்து இது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுது. சின்ன சின்ன வெசல்ஸை வந்து அது வந்து டைல்யூட் பண்ணி கொடுக்குது. அந்த மூளையில் இருக்கிற அந்த நரம்புகளுக்கு வந்து வன்மைப்படுத்துது. அந்த அந்த சின்ன சின்ன கேபிலரிஸ் இருக்கும், ரத்த குழாய்கள் வந்து உள்ளே இருக்கும், அது எல்லாத்தையுமே வந்து இது வலுப்படுத்தி கொடுக்குது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கம்மியாகுது. அந்த டிப்ரெஷன் ஸ்டேட் வந்து நமக்கு இது கம்மியாகுது, இதுவும் கம்மியாகுது கம்மியாகுது கம்மியாகுது.
மன அழுத்தம் அதனால கம்மியாகுதுன்னு சொல்ல வரீங்க. ஓகே Okay okay.
தூக்கம் வந்து நமக்கு கொஞ்சம் அந்த மன அழுத்தம், மனம் அமைதியாக அமைதியாக மனம் அமைதிப்பட்டால் ஆட்டோமேட்டிக்காக நிம்மதியும் தூக்கமும் தன்னால் வரும், தன்னால் வரும்.
கண்ணா வந்துடும். ஆமா. ம்
சரிங்களா? இதை இந்த பூவை தனியாக எடுத்து சமூலமாக இந்த பூவை தனியாக எடுத்து கஷாயம் வச்சு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. சாப்பிட்டாலும் ரெகுலர் டீ மாதிரி வச்சு குடித்தாலும் ஓகே. இல்லை இந்த செடியை வந்து நல்லா காய வச்சு இதை பொடி பண்ணி எடுத்தாலும் ஓகே. இது கூட வேணும்னா அமுக்கிறா பொடி, அமுக்கிற நாட்டு மருந்து கடைகளில் பொடி கிடைக்கும், சடா மஞ்சள் அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? சடா மஞ்சள் இது மூணுத்தையும் எடுத்து சம அளவு பொடிச்சு சூரணமாகவும் சாப்பிட்லாம், கஷாயம் போட்டு குடிக்கலாம். அப்படி குடித்தாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு ஒரு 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 மாதம் தொடர்ந்து குடிக்க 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 நீங்கள் ஆன்டி டிப்ரெசிவ் டேப்லெட் எடுத்திருந்தாலும் அது வந்து நீங்கள் அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணுற ஸ்டேஜுக்கு உங்களுக்கு கொண்டு வந்துடும். கண்டிப்பாக அப்படியே மனம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெஃப்ரெஷ் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா இப்போ நான் சொன்னது எல்லாமே காலங்காலமாக நம்ம பயன்படுத்திட்டு வருது. இதனால் எந்த பாதிப்புகளோ இதில், இது நேச்சுரல் ஹெர்பல் ட்ரக்கு. ஸோ இதை ரெகுலராக டீ மாதிரி போட்டு குடித்தாவே போதுமானது. நல்ல மன அழுத்தம் நல்லா ரிலீவ் ஆகும்.
என்ன நண்பர்களே, உங்களுக்கும் மன அழுத்தம் இருக்கா? இல்லை நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்கா? நிறைய டிப்ரெஷன் இருக்கு, அதனால தூக்கம் மாத்திரை போடுறேன்றீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. தொடர்ந்து இது மாதிரி மூலிகைகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இது சைடு எஃபெக்டால மூலிகைன்றதுலாம் தாராளமாக எடுக்கலாம். இந்த வீடியோவை இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.